தமிழ்நாடு 2.0 ஒரு பெரிய ஓ போட்டிருக்காரு முதல்வர். இது என்ன நினைக்கிறீங்க?
அது முதல்வர் உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு அவருக்கு சுற்றி நடக்கிறது தெரியல அப்படின்னு சொல்லலாம். இல்லை தெரிஞ்சது திடகாத்திரமாக பொய் சொல்கிறாருன்னு சொல்லலாம். அந்த மாதிரி என்னை பார்த்து தெரியல. பட் அவர் நினைக்கிற மாதிரிலாம் அவர் பாவம். அவர் அந்த இதை படித்தோடனே எனக்கு கோவம் வரல. எனக்கு முதல்ல ஆதங்கமாக இருந்துச்சு, இப்படி ஏமாத்திருக்காங்களா அவர் பாவம். ஒன்றும் இல்லை, நீங்கள் பாஜக எதிர்ப்பு, மத்திய அரசு, ஒன்றிய அரசு எதிர்ப்பு, இது இருந்தாலே போதும்னே நம்ம ஜெயிச்சிடலானே அப்படின்னு அவர் ஏற்றி ஏற்றி விட்டு அவரும் அதை அப்படியே பண்ணிட்டு, பிரதமர்கிட்ட பிரச்சனை, ஜனாதிபதி துணை ஜனாதிபதிட்ட பிரச்சனை, கோர்ட் ஹைகோர்ட்டு பிரச்சனை, சுப்ரீம் கோர்ட்டு பிரச்சனை, கவர்னர் பிரச்சனை, எல்லாத்தையும் பிரச்சனை பண்ணிட்டு ஒருத்தர் எப்படி ஆட்சி நடத்த முடியும்? சிஎம் போகிற ரோட்டில் வந்து 10 அடிக்கு ஒரு போலீஸ்காரர் நிற்கிறாங்க. நான் கேட்குறேன், 10 அடிக்கு போலீஸ்காரர் நிற்கிற அளவுக்கு உங்களுக்கு என்ன பாதகம்? உங்களுக்கு யார் த்ரெட் இருக்குது? மக்களோட வரி பணம் தானே அது. இந்த மாதிரி விஷயம் கூட அவருக்கு தெரியல.
பெண்களை நம்ம தான் முன்னுரிமை கொடுத்துருக்கோம், ஜாதியை ஒழிச்சது நம்ம தான் ஒழிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இங்கே சாதிய பாகுபாடுகள் நிறைய நடந்துட்டு இருக்கு.
இந்த தமிழ்நாட்டில் வந்து சாதி இல்லைன்னு சொன்னால் பைத்தியக்காரத்தனம். நீங்கள் சொல்லுங்க, இரட்டை கோழி முறை இப்போ இருக்கா இல்லை தமிழ்நாட்டில்?
ஒரு சில பகுதியில் இருக்காமா, ஒரு சில பகுதி இல்லை, கிராம பகுதியில் எல்லா இடத்துலையுமே அந்த ஒரு விஷயங்கள் இருக்கு.
இருக்கு இருக்கு. எங்க நம்ம எந்த நாட்டில் இருக்கோம்? அந்த சரி இருக்கு. இன்னைக்கும் பின்பக்கமாக தான் வரணுன்ற கிராமம் இருக்கா இல்லையா? இருக்கு இல்லை.
இருக்கு, கண்டிப்பாக இருக்கு.
இன்னைக்கு திருமாவளவன் என்ன பண்றாரு?
அது வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு.
ஏன்
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் பாரதிய ஜனதா கட்சியின் செய்தி தொடர்பாளரும் மூத்த வழக்கறிஞருமான திரு குமரகுரு சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நேற்று சட்டப்பேரவையில் நம்ம கூட்டத்தொடர், பட்ஜெட் கூட்டத்தொடர், மானிய கோரிக்கையான கூட்டத்தொடர் முடிஞ்சிருக்கு. இதுதான் ரொம்ப நாட்கள், நீண்ட நாட்கள் நடந்த ஒரு கூட்டத்தொடர், நீங்கள் பார்த்துருப்பீங்க. தமிழ்நாடு 2.0 ஒரு பெரிய ஓ போட்டிருக்காரு முதல்வர். இது என்ன நினைக்கிறீங்க?
அது முதல்வர் உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு அவருக்கு சுற்றி நடக்கிறது தெரியல அப்படின்னு சொல்லலாம். இல்லை தெரிஞ்சுட்டு திடகாத்திரமாக பொய் சொல்கிறாருன்னு சொல்லலாம். அந்த மாதிரி என்னை பார்த்து தெரியல. அவர் ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்கிறாரு. எல்லாரும் சுற்றி இருக்கவங்களாம், அண்ணன் எங்கேயோ போயிட்டீங்க நீங்கள், இந்த தமிழ்நாடு தேனும் பாலும் ஓடுது, மக்கள்லாம் எப்படி கொண்டாடுறாங்க உங்களை அப்படின்னு சொல்கிறத நம்புறாரோன்னு தெரியல. ஏன்னா செந்தில் பாலாஜி கேஸு, இப்போ இந்த பொன்முடி கேஸ் எல்லாமே டெய்லி காதில் விழுந்து கூட அவர் ஆக்ஷனே எடுக்காமல் அவர் பாட்டுக்கு அப்படியே இருக்கிறத பார்த்தா யாரோ நம்ப வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். 2.0ன்னு வருமா அப்படின்றது மக்கள் 2 பாயிண்ட்னாலே வயிறுலாம் கலங்குது எல்லாருக்குமே. அதை சுவாரஸ்யமாக மேலே தேள், சைடில் இது பாம்பு, என்னென்னமோ சொல்லி நல்லா பேசுறதா எழுதி கொடுத்ததை. பட் அவர் நினைக்கிற மாதிரிலாம் அவர் பாவம். அவர் அந்த இதை படித்தோடனே எனக்கு கோவம் வரல. எனக்கு முதல்ல ஆதங்கமாக இருந்துச்சு, இப்படி ஏமாத்திருக்காங்களா அவர் பாவம்.
இல்லை, 2.0 லோடிங்காக சார், ஒரு பஃபரிங்காக இருக்கே 1.0. இது இப்போ 2.0 எப்படி லோடிங்காக வாய்ப்பு இருக்குது?
இல்லை அப்படி அவரை வந்து நம்ப வச்சுருக்காங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் பாஜக எதிர்ப்பு, மத்திய அரசு ஒன்றிய அரசு எதிர்ப்பு, இது இருந்தாலே போதும்னே நம்ம ஜெயிச்சிடலானே அப்படின்னு அவர் ஏற்றி ஏற்றி விட்டு அவரும் அதை அப்படியே பண்ணிட்டு எல்லாத்தையும் பாருங்க, முதல்வர்கிட்ட இது பிரதமர்கிட்ட பிரச்சனை, ஜனாதிபதி துணை ஜனாதிபதிட்ட பிரச்சனை, கோர்ட் ஹைகோர்ட்டு பிரச்சனை, சுப்ரீம் கோர்ட்டு பிரச்சனை, கவர்னர் பிரச்சனை, எல்லாத்தையும் பிரச்சனை பண்ணிட்டு ஒருத்தர் எப்படி ஆட்சி நடத்த முடியும்? இன்னொன்று பொய் சொல்றாங்க. நேற்று கூட சொல்றாரு, எங்களோட எம்எல்ஏ வானதி சீனிவாசன் பேசும்போது நிதி வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. நாங்கள் பல தடவை சொல்லிட்டோம், ஐயா நிதி எந்த நிதி வரணும்னு எழுதி கொடுங்கன்னு கேட்குறோம். இந்த சினிமாவில் வர மாதிரி அதெல்லாம் எனக்கு தெரியும், நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் போயிட்டே இருப்பாங்க தெரியுங்களா? நீ எங்கே இருந்தாலும் பார்த்துக்கிறேன் இருப்பா, எங்கே பார்த்துக்கிறப்பன்னு கேட்டால் நீ ஏன் தெருக்குவா என் தெருக்குவான்னு. அதே மாதிரி நிதி கொடு நிதி கொடுன்னு போயிட்டே இருக்காரு. இருங்க நிதி எதுலுங்க கொடுங்கன்னா அப்படியே கடைசியில் என்ன சொல்லிட்டாங்க, நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் ஏற்றுக்கிட்டா தான் நீங்கள் பணம் கொடுப்பீங்களா? இதுதான் உலகத்துக்கே தெரியுமாங்க, ஏற்றுக்கிட்டா தான் கொடுப்போம். அதை விட்டுருங்க, வேற எங்கே நிதி கொடுக்கணும்னா நிதி கொடு நிதி கொடுன்னு போயிட்டே இருக்காங்க. இவரை பொறுத்த வரைக்கும் நல்லா நிதி வரல அப்படின்னு சொல்றாங்க. ஆனால்
கட்சி நிதியா சார் அல்லது தமிழ்நாடு வளர்ச்சி?
மத்திய அரசு நிதி வந்து கொடுக்கலன்றாங்க.
ஓ, அதுதான் கேட்குறாங்க.
உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர் தான் நிதி அமைச்சர், நிதி செயலாளர். அவர் சொல்றாரு, ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக வருது தமிழகத்துக்கு. எதிர்பார்த்து இவங்க சொன்னது என்னன்னா, ஜிஎஸ்டி
வரல,
வந்ததுக்கப்புறம் தமிழகத்துக்கு வந்த பணம் குறைஞ்சிருச்சு, தமிழகத்தை வஞ்சிக்குது அப்படின்னாங்க.
குறைஞ்சிருச்சு.
அவர் இல்லை இல்லை, ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் நிறையவே வருது. அவர் சொல்ற வார்த்தை நிறையவே வருதுன்னு. அடுத்த கேள்வி கேட்குறாங்க, ஒரு ரூபா செலவு பண்ணால் 29 பைசா திரும்பி வருதாமே, அவ்வளோதான் வருதாமே என்ன? இல்லை இல்லை, நிறைய வருது. அவர் பாவம், அவர் என்ன பண்ண, இப்படியும் பேச முடியாது அப்படியும் பேச முடியாது. இப்போ நம்ம யார் சொல்றது எடுத்துக்கிறது? நிதித்துறை செயலாளர் சொல்றது எடுத்துக்கிறதா, இல்லை நான் தெருமுனை கூட்டத்தில் பேசுறவங்களை எடுத்துக்கிறதா? நிர்மலா சீதாராமன் நேரடியாக சொல்கிறாங்க, இவ்வளோ பணம் வரணும் கொடுத்துட்டோம், இன்னும் எதில் வரணும்னு கேட்குறாங்க, பதில் சொல்லல. முதல்வர் பொறுத்த வரைக்கும் டார்க்லேயே வச்சிருக்காங்க. இந்த பக்கம் 8 லட்சம் கோடி 9 லட்சம் கோடி போயிட்டு இருக்கு. 2.0 வந்து 20 லட்சம் கோடி கிட்ட போயிடும்.
அதே மாதிரி கல்வி அமைச்சர் வந்து, கல்வித்துறை அமைச்சர் வந்து பேசும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார், முகக்கவசமும் மூக்கா வம்சமும் தான் தமிழர்களை காப்பாற்றுதுன்னு சொல்லியிருந்தார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது நல்ல பேச்சு திறமை. இது நாங்கள் தான் 40 வருஷம் பார்த்துட்டு இருக்கோமே. வெறும் பேச்சை வச்சே இந்த ஒரு அரசியல் நடக்குதுன்னா தமிழ்நாட்டில் அது திமுக தாங்க. முகக்கவசத்துக்கும் மூக்கா வம்சத்துக்கும் என்ன சம்பந்தம்? இன்னைக்கு நம்மெல்லாம் உயிரோடு இருக்கிறோம்னு சொன்னால் உலக நாடே பாராட்டுற மோடி அவர்களோட அந்த அந்த இதுதானே. அவங்க போட்ட அந்த அது அந்த வந்து தடுப்பூசி இல்லைன்னா நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியுமா ஏதாவது?
கொரோனாவோட தடுப்பு தான்.
இவன் அந்த அந்த முகக்கவசம் மூக்கவசம் அந்த இதுதான் வாழ்க்கை ஃபுல்லாக இந்த இதே வார்த்தை ஜாலங்கள் இதை வச்சே ஓட்டுவாங்க. மனசாட்சிக்கு தெரியும், அவர் மகேஷ் பொய்யாமொழி மனசாட்சிக்கு தெரியும். நம்ம எல்லாரும் அவரும் சேர்த்து உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் மோடி அவர்களுக்கு கொடுத்த தடுப்பூசி தான். இது மக்களுக்கு தெரியுது. இவங்கெல்லாம் சொல்றதெல்லாம் விட்டுருங்க. மக்கள்லாம் இப்போ என்ன ஆயிட்டாங்கன்னா வெறுத்து போயிட்டு இனிமேல் இது பேசுறது என்ன பிரயோஜனம், இன்னொரு 6 மாதம் 1 வருஷம் இந்த கவர்மெண்ட் போனால் போதும் அப்படின்றாங்க. மதுவை பற்றி பேசணும். நேற்று அவங்க கட்சி மீட்டிங்லேயே வந்து மதுவெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது எங்கே போய் முடியும்? அதை பற்றி ஏதாவது இது வரைக்கும் ஒரு கண்டனம் சொன்னாரா சிஎம்? ஒரு சிஎம் தமிழ்நாட்டுக்கு சிஎம் அவர் என்ன சொல்லணும்? தவறு நடந்து விட்டது, கட்சிக்காரங்களை கூப்பிட்டு கண்டிப்பாக சொல்லிட்டேன், இனிமேல் இந்த மாதிரி வேலையை பண்ணாதீங்க அப்படி சொல்லணுமா இல்லையா? ஒரு வார்த்தை இல்லை பார்த்தீங்களா? அப்போ அவர் டார்க்ல இருக்காரு. அந்த காலத்து மன்னர் மாதிரி வந்துட்டு என்ன மாதம் மும்மாரி பொழிகிறதா அப்படின்னு கேட்பாங்க. பிச்சிட்டு உதறது மண்ணா அப்படின்னு வீட்டுக்கு போயிடுவார்ல. அந்த மாதிரி அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? ஏதாவது ஒன்று சரி ப்ரெஸ் மீட் பண்ணாரா இது வரைக்கும்?
நேற்று ஒரு ப்ரெஸ் மீட் நடந்தது சார், நீங்கள் அதை பார்த்தீங்களா தெரியும்.
சொல்லுங்க.
கொளத்தூரில் அவரோட ஃபங்க்ஷன் போயிருந்தார். அதில் செய்தியாளர் ஒருத்தங்க கேட்குறாங்க, மதியழகன் எம்எல்ஏ அவர்கள் 3வது குழந்தை பிறந்ததா அதுக்கு ஒரு இது கொடுங்க, ஒரு சன்மானம் கொடுங்கங்கிற மாதிரி. அப்போலாம் அவர் சொல்லவே இல்லைங்களே, யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி முதல்வர் சொல்கிறாரு. என்ன சார் சட்டப்பேரவை என்ன தான் இதாக இருக்குது
நான் இப்போ நான் சொன்னது வருதுன்னா ஒன்று, அவர் என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியல. நீங்கள் ஒன்றும் இல்லை, அவர்கிட்ட நீங்கள் எழுதி கொடுத்து கேள்வி கேட்கறதுன்னு நிறுத்துங்க. எனக்கு தெரியும் பிஆர்ஓல என்ன சொல்கிறாங்கன்னா முதல்ல எழுதி கொடுத்துணுன்றாங்க. 4 கேள்வி 4 கேள்வி தான், 5வது கேள்வி கேட்கக்கூடாது. இப்போ தான் மீடியா தான் அவர் சொல்றது சரண்டர் ஆகிட்டு இருக்கேன். இவர் மீட் பண்ணுறது இது இல்லை, நான் சொல்கிறது எங்கள் ஒரு அண்ணாமலை அவர்களோ நயினார் அவர்களோ மீட் பண்ணுறாங்கல்ல அப்படி நின்றுட்டு என்ன நீங்கள் என்ன சொன்னீங்க, நீங்கள் என்ன சொன்னீங்க கேட்குறாங்களே, அதெல்லாம் கிடையாது.
அந்த ப்ரெஸ் மீட்?
வருவார், 4 கேள்வி கரெக்டாக கேட்பாங்க, அது பதில் சொல்லிட்டு போயிடுவார். இப்போ எங்களை மாதிரி ஆளை விடுங்க, வெளியால் விட்டுறாதீங்க. நீங்கள் எங்களை மாதிரி ஆளை விடுங்க, நான் 4 கேள்வி கேட்குறேன், நினச்சி நினச்சி கேட்குறேன், அது பதில் சொல்லணும். அதானே சிஎம் சொல்ல மாட்டார், அவருக்கு தெரியாது. அவர் என்னன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் ஒருத்தர் வந்தார் துணை முதல்வராக. சரி இவராவது பரவாயில்ல வயசாயிடுச்சு, அவர் நல்ல இளைஞர் நல்லா பண்ணுவாருன்னு கேட்டால் அவர் இருக்காரா எங்கன்னு தெரியல. ரோட் ஷோ பண்ணுறாரு, வராரு. அவர்கிட்ட இன்னும் கேட்குறாங்க நீட் என்ன ஆகுன்னா அதை பற்றி பேசாதீங்கன்ட்டு போறாரு. அப்புறம் பொய் சொல்லிட்டு ஒரு முதல்வராக துணை முதல்வராக இருக்காரு, எப்படி அதை ஏற்றுக்க முடியும்?
மது ஒழிப்புக்கும் அவர் சொல்லிட்டாரு, நாங்கள் 2016 சொன்ன எங்களுக்காக ஓட்டு போட்டீங்கன்னு ஒரு வார்த்தையும் சொல்லிட்டாரு.
அப்போ ஏன் பொய் சொன்னீங்க ஜனங்கள்கிட்ட? நான் வந்து மது வந்து ஒழிச்சிருவேன்னு சொல்லி அது எனக்கு சூட்சமங்களுக்கு தெரியும். நீங்கள் எத்தனை சூட்சமம் தான் உங்களுக்கு தெரியும்? கனிமொழி அவர்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட எந்த கேள்வி கேட்டால் அது அவங்க கூட ஒரு ட்வீட் பண்ணலைங்க. இந்த இதுக்கு இந்த மதுவை வச்சு இந்த கட்சிக்காரங்க சாப்பிட்டதுக்கு ஒரு ட்வீட்டும் பண்ணல.
அதான்
அவங்க பண்ண ஒரே விஷயம் பொன்முடி அவர்களுக்கு மட்டும் தான் பண்ணாங்க, மற்றபடி எதுக்கும் பண்ணல. அப்போ எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஆட்சி நடந்துக்கிட்டு சட்டம் ஒழுங்கு வந்து சீர்கேடுன்னு சொன்னால் அந்த சீர்கேடுன்ற வார்த்தைக்கு நான் இருக்காது, அதோட மோசமாக இருக்குது இப்போ. அதை பற்றி யாருமே கவலைப்பட மாட்டாங்க. ரோட்டில் போனீங்கன்னா போக்குவரத்து நம்ம தமிழ்நாடு சென்னை மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க எங்கே பார்த்தாலும் போக்குவரத்து அதிகமாக இருக்குது. என்ன காரணம் தெரியுங்களா? அது ரிசர்ச் பண்ணி பார்த்தா நிறைய நாள் ஆச்சு இவங்களை எடுத்து, டிராஃபிக் போலீஸ்மேன் எடுத்து, கான்ஸ்டபிள் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு.
டிராஃபிக்.
யாருமே ரோட்டில் இல்லை. இருக்கிறவங்க எல்லாரும் வந்து சிஎம்மோட பந்தோபஸ்து போயிடுறாங்க. சிஎம் போகிற ரோட்டில் வந்து 10 அடிக்கு ஒரு போலீஸ்காரன் நிற்கிறாங்க. நான் கேட்குறேன், 10 அடிக்கு போலீஸ்காரன் நிற்கிற அளவுக்கு உங்களுக்கு என்ன பாதகம்? உங்களுக்கு யார் த்ரெட் இருக்குது? மக்களோட வரி பணம் தானே அது. இந்த மாதிரி விஷயம் கூட அவருக்கு தெரியல. எப்படி அவர் 2.0ங்கிறாரு? 2.0ன்னு சொன்னார்னா அது மக்கள்கிட்ட வந்து ஒரு பீதியை கிளப்பிடும்.
அதே மாதிரி நிதியமைச்சர் வந்து நம்மளுடைய பட்ஜெட்டில் சொல்லியிருக்கும் போது சொல்லியிருந்தார், சரண்டர் லீவு, அரசாங்க ஊழியர்களுக்கு உண்டான சரண்டர் லீவு எல்லாமே 2026க்கு அப்புறம் தொடங்கணும். முதல்வர் 110 100 அறிக்கையில் வந்து சொல்லியிருக்கிறாரு. நிறைய அறிக்கைகள் விட்டுருக்காரு அரசாங்க ஊழியர்களுக்கு. எப்படி பார்க்குறீங்க?
அரசாங்க ஊழியர்கள் ஏன் கோபமாக இருக்காங்கன்னா பணம் நிதி இல்லை. அது முதல்வருக்கு தெரியாது. இந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுன்றது பாருங்க, கொடுக்கறதுன்றது வந்து எப்போ கொடுக்கணும்னா உங்ககிட்ட நிதி இருக்கும்போது கொடுக்கணும், கடன் வாங்கி கொடுக்கக்கூடாது. இப்போ 1.25 கோடி மக்கள் கொடுக்குறாங்க. மாதம் கிட்டத்தட்ட 1.25 1200 1300 கோடி போகிறோம்.
கோடிட்டு
வருஷத்துக்கு 20,000 கோடி கிட்ட போகுது. நம்மகிட்ட இருக்கிற ஒரே வருமானம் பரம்பொருளான டாஸ்மாக் தான்.
டாஸ்மாக்
டாஸ்மாக்கில் வர்ற அந்த பணத்தை வச்சுக்கிட்டே நீங்கள் இதையும் அதையும் எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கெல்லாம் ஒரு சலுகை செய்யலையே, செய்யல. ஆனால் அவங்களாம் கோபமாக இருக்காங்க. அவங்கள திருப்திப்படுத்துறதுக்கு இவர் இப்படி சொல்லுவார், நிதி அமைச்சர் பின்னாடி நோனும் இப்போ இல்லை, அவர் பிடிஆர் இருக்கும்போதே அதெல்லாம் இப்போ இருக்கிற நிலைமையில செய்ய முடியாதுங்க அப்படின்ட்டாரு. கடனை குறைப்பீங்களா, கடன் ரத்து பண்ணுங்க, அதெல்லாம் இப்போ இருக்கிற நிலைமை பண்ண முடியாதுங்க அப்படின்ட்டாரு. இங்கே ஒரு கோஆர்டினேஷனே இல்லை பாருங்க. முதல்வருக்கும் நிதி அமைச்சருக்கும் நிதித்துறை செயலாளருக்கும் ஒரு கோஆர்டினேஷனே கிடையாது.
நிச்சயங்களுக்கும்.
கரெக்டாக சட்டசபைக்கு வராரு, 2 வார்த்தை பேசுறாரு, வீட்டுக்கு போறாரு, போகிற வழியில் 2 வார்த்தை பேசுறாரு, நேராக உட்காந்துடுறாரு. மந்திரிங்க எல்லாம் அவங்கவுங்க என்னென்ன ஊழல் பண்ண முடியும் பண்ணுறாங்க. இவர் அது கண்ட்ரோலிங் கிடையாது, அப்படியே போயிட்டு இருக்காரு. ஆனால் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காரு நம்ம ஆட்சி பிரமாதமான ஒரு ஆட்சி அப்படின்னு. அப்படியே அந்த மனசை அப்படியே அவர் கனவு கண்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட வேண்டியதான்.
அதே மாதிரி முதல்வர் அவர்கள் வந்து இந்த கூட்டத்தொடர் ஆரம்பிச்ச இதுலேருந்து நிறைய தீர்மானங்கள் போட்டிருந்தார். அதில் பலரும் பல விதமாக இது பண்ணியிருப்பாங்க. இந்த நீட் தீர்மானங்கிறது ஒன்று போட்டிருந்தார். நீட் வந்து முதல் நாள் முதல் கையெழுத்தே முடிச்சிரும்னு சொன்னாங்க. தீர்மானமும் போட்டிருக்கிறாங்க. இப்படி மக்களை ஏமாத்திட்டே இருக்கிறாங்களே, எப்படி 2.0 அவங்க நினைக்கிறார் அவர்?
இல்லைங்க, அதுதான் நான் சொல்கிறேன். நீட்டுக்கு வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. இப்போ சொல்லிட்டீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் தான் அல்டிமேட் பவர் என்ன, கவர்னர் மேலேயும் பிரசிடென்ட்டுக்கு மேலே கூட கேள்வி கேட்குற அளவுக்கு சுப்ரீம் கோர்ட் பவர் இருக்குது. நீட்டுக்கு வழக்கு நடந்துட்டு இருக்குது இப்போ, சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங் இருக்குது. அங்கே போடலாம் இல்லை ஒரு வழக்கு, தமிழ்நாடு போய் இம்ப்ளீட் ஆகி ஐயா தமிழ்நாடு மட்டும் எக்ஸாம்ஷன் கொடுங்க ஏன்னு கேட்கலாம்ல, ஏன் கேட்க மாட்டாங்க? அங்கே போனீங்கன்னா இந்த நாடகம் ஆட முடியாது. அங்கே போயிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கமெண்ட் அடிச்சிட்டாங்க வச்சுக்கோங்க, நீட் முடிஞ்சு போனது முடிஞ்சு போனது, இந்த மாதிரி தூக்கிட்டு வராதீங்க அப்படின்ட்டு என்ன ஆகும், இங்கே நாடகம் ஆட முடியாது. இன்னும் நம்ம மக்களை கூப்பிட்டு படிக்காதீங்க, நீட் ரத்தாயிடும், எல்லா பேரண்ட்டும் வேலையை பறியான்ட்டாங்க. யாரை கேட்டாலும் இதெல்லாம் வேலையை பாருங்க, எங்கள் பசங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னாங்க. அவங்க அப்படியே அதை பற்றி கவலைப்படாமல் விட்டுட்டாங்க. நீட்டை பொறுத்த வரைக்கும் நீட்டை வந்து நீங்கள் திருப்பி சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்க முடியாததுக்கு போகிறதுக்கு காரணம் என்னென்னா, கடைசியில் நீட் 2014-15 வரும்போது நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க, நீங்கள் போதிய ஆதாரங்களை கொடுத்தீங்கன்னா எக்ஸாம்ஷன் கொடுப்பேன்னாங்க. சுப்ரீம் கோர்ட்லேயும் சொன்னாங்க, ஏன் எக்ஸாம்ஷன் தமிழ்நாடு மட்டும் கேட்குறீங்கன்னு. ஏன்னா இங்கே மெட்ரிகுலேஷன் மாணவனுக்கும் சிபிஎஸ்சி மாணவனுக்கும் ஈக்குவல் இல்லை, மெட்ரிகுலேஷன் மாணவன் நிறைய பேர் போகல, சிபிஎஸ்சி மாணவன் நிறைய பேர் போயிட்டாங்க. டேட்டா கொடுன்னாங்க. வாங்கி பார்த்தா சிபிஎஸ்சியில் 40 பேர் போயிருந்தாங்கன்னா இன்னும் 45 பேர் போயிருக்கான் மெட்ரிகுலேஷனில் நீட்டில். அப்புறம் என்ன உங்களுக்கு தேவை, நோ எக்ஸாம்ஷன் பாருங்க. இன்ன வரைக்கும் அது பெண்டிங் இருக்குது. இப்போ திருப்பியும் போய் எக்ஸாம்ஷன் கொடுன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடு தான் கேட்க முடியும், இந்தியா மட்டும் கேட்க முடியாது. தமிழ்நாடுன்னு கேட்டால் அந்த ரெக்கார்டை கையில் கொடுப்பாரு. தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை, எல்லாம் கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு, வேலையை பாருங்கன்ட்டாரு வச்சுங்களேன். அரசியல் பண்ண முடியாதுல்ல, இவங்க அரசியல் தானே பண்ணுறாங்க, அவியலும் அரசியலும் அது பண்ணிட்டு இருக்கிறதுக்காக பண்ணுறாங்க. நீட்டுக்குன்னு போனாங்கன்னா ஒரே நல்ல முகத்திரை கிழிஞ்சிரும்.
இந்த மாதிரி தமிழ்நாட்டோட நிதிங்கிறது எதில் வந்துச்சு நீங்களே குறிப்பிட்டு சொன்னீங்க, டாஸ்மார்க். அதில் வந்து நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டி கொடுத்தவர் எங்கள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு.
யாருக்கு?
அது நீங்கள் வந்து இப்படி இடி மூலமாகவும் மத்திய அரசு இப்படி ஒரு ஆப்பை வச்சுட்டாங்கன்னா, அந்த அமைச்சர் வேறு இப்போ போயிட்டார்.
இல்லை,
இது எப்படி சார் பார்க்குறீங்க? திருப்பி அந்த அந்த துறை வந்து திருப்பி நல்லபடியாக செயல்படுமா? திருப்பி வருமானம் ஈட்டி கொடுக்குமா?
இதை வந்து நான் சொல்கிறத விட பிடிஆர் சொன்னார் பாருங்க, டாஸ்மாக் வருமானத்தில் வர்றது 50% தான், 1 லட்சம் கோடி வர வேண்டிய இடத்துல 48,000 கோடி தான் வரும்னாரு பாருங்க. அந்த மிச்சம் 52,000 கோடி எங்கே போகுதுன்னு அவருக்கு தெரியும். இப்போ இத்தனை நாளாக எல்லாருக்கும் தெரியும் எங்கே போயிடுச்சுன்னு. இனிமேல் அந்த அளவுக்கு போகாது, 52,000 போகாது, மேபி 20,000 போகும். முத்துசாமி அவர்களை பற்றி எனக்கு தெரியும். அவரால் இந்த மாதிரி மனசாட்சி இல்லாமலாம் அவரால் பண்ணவே முடியாது. இந்த மாதிரி ஒரு கறந்து கொடுக்குற புடிச்சு இழுத்து கொடுக்குறாங்க தெரியுங்களா, அதை வந்து செந்தில் பாலாஜி போன்ற மாதிரி தான் பண்ண முடியும். அவரை தவிர வேற உலகத்தில் யாராலையும் பண்ண முடியாது. நீங்கள் எப்பேற்பட்டவனா இருந்தாலும் சரி, நீங்கள் கடனை வசூல் பண்ணுறது வீட்டுக்கு போகிறாங்கல்ல, அவன் கூட என்ன பண்ணுவான்னா அந்த தாலியை மட்டும் விட்டுருவான், அதெல்லாம் எல்லாத்தையும் கொடு அப்படின்னு சொல்கிறவங்க சில பேர் இருக்காங்கல்ல. அந்த மாதிரி விஷயங்கள்ல கராராக வாங்கிட்டு வந்து வீட்டில் எங்க சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்க்க வேண்டியது வந்து அவர் செந்தில் பாலாஜி கராராக பண்ணார். அது மட்டும் இல்லை, எல்லாரும் நீங்கள் டாஸ்மாக பார்க்குறீங்க, மின்துறைன்னு ஒன்று இருக்குது. ஏன்னா இங்கே 5 ரூபா 10 ரூபா டெய்லி ஏழைங்கள்ட்ட டேரெக்டாக வாங்குறதுனால அது ஃபிளேரப் ஆகுது. நீங்கள் மின்துறைன்னு ஒரு துறை இருக்குது, அதில் அவர் பண்ணதெல்லாம் வந்து என்ன பண்ணாருன்னு இப்போ இல்லை, அடுத்த ஆட்சி வரட்டும். அவங்க மெகாவாட்டுக்கு எத்தனை லட்சம் வாங்கினாரு சோலாருக்கு. சோலாருக்குங்க நம்ம என்ன சொல்கிறோம், இந்தியா மாதிரி ஒரு டிராபிக்கல் கண்ட்ரியில் இவ்வளோ வெயில் அடிக்கிறதுல சோலாரை வளர்த்து விடுங்கன்னு மோடி தலையில தலை அடிச்சுக்கிறாரு. குஜராத் வந்து பாருங்க, பாதி இதுன்னா தெர்மல்னா பாதி சோலார் பண்ணுங்கன்னு கேட்டால் இங்கே எல்லாம் நானும் நீங்கள் எல்லாம் போய் எல்லாரும் சோலார் வீட்டில் போடுறோம்.
பதிவு சொல்லலாம்.
மெகாவாட்னு போடுறாங்களே, ஒரு மெகாவாட் தயாரிக்கலான்னு ஒரு ஒரு தொழிலதிபர் போனார்னா முதல்ல 10 லட்சம், இப்போ 25 லட்சம். அப்ளிகேஷன் கொடுக்கும்போது 25 லட்சம் கொடுக்கணும் கையில். இதை யார் கொண்டு வந்தது? அண்ணன் செந்தில் பாலாஜி. டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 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 50 ஃப்ளாட்டு ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, 1 கோடி.
விலாஸ்க்கு அப்பார்ட்மெண்ட் இருக்குமா?
அதாவது எங்கெங்கெல்லாம் பணம் வர முடியுமோ அங்கங்கெல்லாம் அவரை வந்து விட்டீங்கன்னா கரெக்டாக கொண்டு வந்து கொடுக்கும். அது யாருக்கும் தெரியாது. வாங்குற பணம் இன்னைக்கு எவ்வளோ தெரியுங்களா? இன்னைக்கு ஒரு யூனிட்டு 11.55, 11 ரூபா 55 பைசா வீடுகளுக்கு, யாருக்குமே தெரியாது. சைடில் ஒரு சார்ஜ் போடுறாரு, டெவலப்மெண்ட் சார்ஜ், அந்த சார்ஜ் என்னென்னமோ. அதாவது இந்த பக்கம் இபியில் பணமாக வந்து வசூல் பண்ணுற பணத்தை ஃபுல்லாக ஊழல் பண்ணி சம்பாதிக்கிறது. செந்தில் பாலாஜி போன்றவர் வந்து இந்த துறையிலேருந்து போகிறதுன்றது மற்றவங்களுக்கு எப்படியோ இல்லை, ஒரு தமிழக மக்களாக ஒரு வாக்காளர் தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக தமிழ்நாடோட கவர்மெண்ட்டுக்கு ஒரு 25% நன்மை தான். நீங்கள் சொன்ன மாதிரி இருக்கிற சாராயத்துலேருந்து வர பணம் ஒரு 25% மேலே மக்கள்கிட்ட இருந்து வாங்குற பணம் கவர்மெண்ட்டுக்கு போகும். முத்துசாமி அவர்கள் அந்த மாதிரி பண்ண மாட்டாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை என்னென்னா, ரொம்ப கீழே இறங்கிலாம் போக மாட்டார். டிஸ்பிளேல வர்ற பணம் அதில் வர்ற பணம் இவரை மாதிரி கரூர் கேங்குன்னு வச்சுக்கிட்டு பார்ல போய் பார்ல சொன்னாங்க இல்லைங்க, ஒரு ஐடி கார்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது, வெறும் கேஷ் தான்.
கேஷ்.
இந்த மாதிரி பண்ணுறதுலாம் உலகத்தில் யாரும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஒரு பத்திரிக்கையாளர், நீங்கள் எந்த அரசியல்வாதி வேணால் கேட்டு பாருங்க. ஏற்கனவே இருந்த அதிமுக அரசியல் அதிமுக காரங்களையும் கேட்டு பாருங்க, இடையில இருந்த அமமுகவும் கேட்டு பாருங்க, இப்போ இருக்கிற திமுகவும் கேட்டு பாருங்க. எந்த ஒரு அரசியல் தலைவராவது இல்லை தொண்டனாவது செந்தில் பாலாஜி அண்ணன் தான் எனக்கு வேலை வாங்கி கொடுத்தாரு, எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து பணம் கொடுத்தாரு, தாலி வாங்கி கொடுத்தாரு, தங்கம் வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்சு நான் யாரை கேட்டாலும் அவரை பற்றி பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. இப்படி ஒரு அரசியல்வாதி இருக்காரு, தம் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி திரும்பி ஜெயிக்கிறாரு. எப்படி ஃபேமஸ் ஆனாருன்னு கேட்டால் தொட்டி தொட்டி அடைச்சி டெய்லி 500
பட்டி பட்டி அடைச்சி ஈரோடு இடைத்தேர்தலில்
500 ரூபா இது நான் கேட்டால் நான் என்ன சொல்கிறேன், இப்போ என்கிட்ட பணம் கொடுங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், நான் தலைகீழ நின்னாலும் என்னால் வந்து ஒரு திருநாவுக்கரசர் மாதிரியோ ஒரு முத்துசாமி மாதிரி ஆக முடியாது. அது இன்பார்ன் குவாலிட்டி, தன்னால் உள்ளேருந்து வரணும். இது என்ன குவாலிட்டி இது? இப்போ நீ என்கிட்ட ஒரு 1000 கோடி கொடுங்களேன், ஒரு தொகுதி என்கிட்ட கொடுங்க, நல்ல சீட்டு கட்டி உள்ள நல்ல ஒரு டிவி போட்டு டெய்லி 500 ரூபா கொடுத்தா யாருன்னு வர போகிறாங்க? நான் கொடுத்தா வருவாங்களா? பணம் யார் கொடுத்தா வருவாங்க? இது என்ன பேட்டிலாம் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி ஒரு செல்வாக்கில் கொங்கு மண்டலமே கையில் இருக்கான். யாரு 1000 கோடி கொடுத்தா எல்லாம் கையில் இருக்குது. அது இல்லை, எஸ்பி வேலுமணி இருக்காரு பாருங்க, அவரும் சம்பாதிச்சாரு, அவரும் ஆனால் அவருக்கு ஒரு பேர் இருக்கு. அந்த தொகுதிக்குள்ள போனீங்கன்னா அண்ணன் தான் எனக்கு இது பண்ணி கொடுத்தாரு, அண்ணன் தான் மேம்பாலம் கட்டி கொடுத்தாரு, எவ்வளோ நாங்கள் கெஞ்சணும், இந்த இதை பண்ணி கொடுத்தாரு எங்கள் வீட்டு, அப்படி ஒரு பேர் வாங்கணும். செந்தில் பாலாஜிக்கு கரூரில் யாராவது ஒருத்தர் எங்கள் அண்ணன் வேலை வாங்கி கொடுத்தாரு, ஒரு பைசா வாங்கலை, எங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு வந்தார், 10,000 மொழி எழுதுனா சொல்லுங்க.
துணை முதல்வர் அவர்கள் தளபதின்னு சொல்லியிருக்காரு சார் கோயம்புத்தூரில் சண்டே அன்னைக்கு.
ஆமாம், அவங்க எதுங்க எதில் தளபதினா பணம், பண விஷயத்தில் தளபதி. அது உண்மைதான். நான் இப்போ சொல்லிட்டேன், வந்தாலும் பேட்டியிலே சொல்லிட்டேன், அவரை மாதிரி ஒரு தளபதி வரவே வராது யாருக்குமே. வெட்டி வா என்றால் கட்டி வருவாங்க நாங்களே, அவ்வளோதான். ஆனால் அதுவே ஆட்சி, அதுவே கட்சி கிடையாது.
அதே மாதிரி கோயம்புத்தூரில் நேற்று வந்து சுயமரியாதை மாநாடு ஒன்று நடந்திருக்கு. அதில் நீலகிரி எம்எல்ஏ திரு ராஜா அவர்கள் வந்து நாங்கள் கடவுளையே மோதி பார்த்தவங்கடா, அமித்ஷாவும் எங்களுக்கு மோடியும் என்ன ஆவாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை விட்டுருக்கிறாரு.
நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்க, சிஎம் பார்த்தா கஷ்டமாக இருக்கு எனக்குன்னு. உண்மையிலேயே அவர் வந்து விவரமாக இருந்தாருன்னா ராஜா மாதிரி ஆளுங்களை கூப்பிட்டு அண்டி கண்டிச்சிருப்பார். இல்லை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருந்தால் அவர் அதை பற்றி கவலைப்படாமல் இருந்திருக்கணும். அவர் பண்ண மாட்டாருன்னா ஓட்டு அவருக்கு நடக்கிறதே தெரியலன்றதுனால தான் ராஜா அப்படி பேசிட்டு இருக்காரு. இப்போதான் 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து கயிறு கட்டாதீங்க, சங்கியும் உனக்கு வித்தியாசம் விபூதி பூசாதீங்கன்றாரு.
விபூதி பூசாதீங்க.
அப்படி சொல்லும் போது அங்கே இருக்கிற இந்துக்கெல்லாம் பாதிப்பு போகிறாங்களான்னு கொஞ்சம் கூட ஒரு ஒரு கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது எங்கேயாவது இந்த மாதிரி வந்துச்சா பார்த்தீங்களா? அவரு கமெண்ட் அடிப்பார் தனிப்பட்ட முறையில். வீட்டுக்குள்ளே யாராவது வந்தா என்ன குங்குமம் போட்டு வச்சிருக்க, டேஞ்சர் லைட் வச்சிருக்க, அது அவங்களுக்குள்ள கமெண்ட் அடிச்சுப்பாரு. ஆனால் பப்ளிக் பிளேஸ்ல யாராவது மாதிரி பேசுனாங்கன்னா பேசாதீங்க அப்படின்னு. அது அவரோட இது என்னன்னா, மக்கள் இந்து மக்கள் கோவப்படாத வரைக்கும் தான் நல்லது, ஓவரா சீண்டாதீங்க அப்படின்னு அவர் அப்படி சொல்றாரு ஓப்பனாகவே. இது மாதிரி கட்டாதீங்க, சங்கிலாம் இது வரும், வித்தியாசம் தெரியாது அப்படின்னு. துரைமுருகன் பேட்டியில் சொல்றாரு, பேட்டியில் தந்தி டிவி பேட்டியில் வாழ்த்தையே சொல்ல மாட்டீங்களா இந்துக்களுக்குன்னா? நாங்கள் சொல்ல மாட்டோம், அவர் சொன்ன வார்த்தை சொல்ல மாட்டோம் எல்லாம் சொல்லிட்டு 90 பேர் உங்கள் கட்சியில் இருக்க ஹிந்து தானே, சரி இப்போ நான் நல்லா நினைப்போம் அப்படின்னாரு. எல்லாம் முடிச்சு கட்சி வார்த்தை சொன்னார், ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறானுங்கல்ல, இந்துக்கள் ஓட்டு போடாம நாங்கள் ஜெயிப்போம், அவனே ஏற்றுக்கிறான், உங்களுக்கு என்ன கஷ்டம்னாரு. எப்படி அந்த அரகன்ஸ் பாருங்க, அவனே அவனை திட்டுறதை ஏற்றுக்கிறான், உனக்கு என்ன ரொம்ப அப்படின்னு கேட்கணும். அப்போ என்ன நினச்சிருக்காங்க இந்து மக்களை, அவங்கெல்லாம் எங்கே கேட்க போறாங்க அப்படின்னு. அந்த ஒரு விளைவு தான் ஆ. ராசா தொடர்ந்து இங்கேயே டச் பண்ணிட்டு இருக்கிறது. கடவுளே மோதி பார்த்தவன் தானே. நான் என்ன சொல்றேன்னா, நாளைக்கே ஊட்டியில் இப்போ அடுத்த எலெக்ஷன் நிற்க போறாரு, இல்லை இப்போ எம்எல்ஏ எலெக்ஷன் வரப்போகுது, ஆ. ராசா போய் ஊட்டியில் அவரோட தொகுதியில் அங்கே இருக்க 6 சட்டமன்ற தொகுதியில் போயிட்டு இப்போ சொல்கிறேன்டா கடவுள் இல்லை, இந்துக்கள் என்ன விரோதிகள், அவங்க வாக்கு எனக்கு வேணாம்னு சொல்ல முடியுமா?
வாய்ப்பே இல்லை
ஏன்
சார். அவர் ஒரு பெரம்பலூர் பொது தொகுதியில் கூட நிற்க மாட்டேங்கார,
அவர் நிற்கலைங்க, துரத்தி அமிச்சாங்க. அப்புறம் அவர் என்ன இப்போ இவர் என்ன சமூக, அவரை கேட்கணும்,
துரத்தி அனுப்பிச்சிட்டாங்க. இதே சுயமரியாதை இயக்கத்தை திமுகன்னு சொல்லிட்டு இருக்கிற சமூக நீதி என்னங்கிறது.
சமூக நீதி என்னன்னு கேட்டால் பெரம்பலூர் தொகுதியை உன் தொகுதியாக இருக்கிற வரைக்கும் தான் அதில் நீ நிற்கலாம். அதுக்கு அது வந்து ஜென்ரல் தொகுதியானோன்னா நீ வேற இடத்துக்கு போயிடணும். இங்கேருந்து ஊட்டி, இன்னும் ஊட்டி இவர் அவர் உதகமண்டலம் அவர் அதை பேசிட்டு இப்படி பேசுறாரு.
அப்படி இருக்கும்போது இந்துக்களை எப்படி சொல்லுவது?
நான் என்ன சொல்றேன், அப்போ ஒன்று பண்ணுங்க, எனக்கு கடவுளை பிடிக்காதுங்க, இந்து கடவுளை பிடிக்காது, இந்து கடவுள் மட்டும் பிடிக்காது, இந்து கடவுளை கும்பிட்றவன்லாம் முட்டாள், அவன்லாம் வேணாம், அவன் ஓட்டு போட்டா நான் ஜெயிக்கணும், அந்த ஓட்டு எதுக்கு எனக்கு சொல்லுங்க. அதையும் பார்த்துட்டு ஓட்டு போடுறாங்க பாருங்க இந்துக்கள் இங்கிருந்து, அதையும் பார்த்துட்டு ஓட்டு போடுறாங்க. எவ்வளோ கேவலமா துரைமுருகன் பேசுறாரு, இவர் எப்படி பேசினாரு, பொன்முடி எப்படி பேசினாரு. இதுல நான் என்ன சொல்றேன், மற்றவங்கள
இல்லை, அவங்க பெண்களையும் மதத்தையும் சம்மந்தப்படுத்தியே அவங்களுடைய பேச்சுக்கள் இருக்கு. எல்லா வட்டமும் அந்த மாதிரி பேச்சுக்கள் போயிட்டு அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை ஆபாச பேச்சுக்கள். எனக்கு தெரிஞ்ச திமுக வளர்ந்ததுலேருந்து ஆபாச பேச்சுக்கள் தானே. அண்ணாவை பற்றி எல்லாரும் ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க, பேரறிஞர் அண்ணான்னு. எனக்கும் கூட ரொம்ப மரியாதை உண்டு. ஆனால் எப்போ அதில் மரியாதை போச்சுன்னா, அவருக்கும் ஒரு நடிகைக்கும் தொடர்புன்னு சொல்லும் போது நான் அப்படி கிடையாதுங்க, நான் அப்படி கிடையாதுங்கன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை உண்டு. அவர் சொன்ன வார்த்தை நான் ஒன்றும் முற்றும் துறந்த முனிவனும் அல்ல அப்படின்னு சொல்ல உங்களுக்கு எல்லா ரைட்ஸும் உண்டு. ஏங்க எனக்கு ஆசை இருக்குங்க, நான் என்னங்க அப்படி கேட்குறீங்கன்றது அதோட உங்களுக்கு வேலை முடிஞ்சது. அவள் ஒன்றும் படிதாண்டா பத்தினி எல்லாம் சொல்றது நீங்க யாரு? அங்கே ஆரம்பிச்சதா, அங்கே ஆரம்பிச்சதா.
கண்டிப்பா
அதுக்கப்புறம் தான் அந்த அனந்த நாயகி பிரச்சனை, நம்ம இந்திரா காந்தி பிரச்சனை, அவங்க எல்லாமே ஆபாச பேச்சுக்கள் தான்.
இந்த
இது எதுவுமே இல்லாத ஒரு கட்சி பார்த்தீங்கன்னா அதிமுக. எம்ஜிஆர் தலைமையில், ஜெயலலிதா தலைமையில் இருக்கிற எங்கள் கூட்டணிக்காக நான் சொல்ல, அங்கே இருக்க கட்சினா ஆபாசன்றதுல வேற. ஏன்னா பேசுறதுக்கு அவங்களுக்கு யாருக்கும் வாய் வராது, வந்தால் அடுத்த நிமிஷம் இருக்க மாட்டாங்க. எம்ஜிஆராவது 2 நாள் பொறுத்து எடுப்பார். அந்த அம்மா வந்து மேடையில் பேசும்போது கீழே ஸ்க்ரால் போவோம், நீக்கப்பட்டாருன்னு.
நீக்கப்பட்டார்.
ஸோ அதனால அவங்க பயந்து அந்த மாதிரி தான் ஒரு கட்சி நடத்தணுங்க. இதை பொன்முடி பேசுனதெல்லாம் வந்து யாரால் ஏற்றுக்க முடியும்? அதை வந்து கேட்டுட்டு கூட அட்லீஸ்ட் ஒரு கண்டனம், முதல்வர் பொன்முடி பேசுனது கண்டனம் தெரிவித்தேன், அவர் மன்னிப்பும் கேட்டு விட்டார், தயவுசெய்து இந்த பிரச்சனையை விட்டுருங்கன்னு கூட சொல்லல. துணை பொதுச்செயலாளர் விட்டு நீக்கி விட்டேன், கான்ஸ்டியூஷனல் போஸ்ட் அது. அப்போ என்னன்னா இவங்களுக்கு இந்துக்களை பற்றியோ இந்து கடவுளை பற்றியோ இவங்க இப்படிதான் பேசுவாங்க, இதெல்லாம் பேசிட்டும் ஓட்டு போடுறான்ல அவன், உனக்கு என்ன அப்படின்னு பேசுற அரகன்ஸ் என்னவோ மக்களையும் முடிவு பண்ணணும்.
அந்த மாநாட்டில் அவர் குறிப்பிட்டு சொல்றாரு, பெண்களை நம்ம தான் முன்னுரிமை கொடுத்துருக்கோம், ஜாதியை ஒழிச்சது நம்ம தான் ஒழிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இங்கே சாதிய பாகுபாடுகள் நிறைய நடந்துட்டு இருக்கு. நேற்று காலனிங்கிற ஒரு பேரை மட்டும் எடுத்துட்டா சாதி பாகுபாடு எல்லாம் ஒளிஞ்சிருச்சு, இங்கே எல்லாம் சமத்துவம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறார் முதல்வர். இது எப்படி பார்க்குறீங்க?
இந்த தமிழ்நாட்டில் வந்து சாதி இல்லைன்னு சொன்னால் பைத்தியக்காரத்தனம், சாதி வேண்டாம்னு சொல்றது உங்கள் இஷ்டம், நீங்கள் சொல்லுங்கள் சார், அது உங்கள் இது. சாதி யார் கொண்டு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் இவங்க எல்லாரும் சாதின்னு பேசுவாங்க. அடுத்து எங்கே போவாங்க தெரியுங்களா? இந்த ட்ரெண்டை பார்த்துங்க, உடனே அந்த 3% இருக்கிற பிராமின்ஸ் அப்படின்னுவாங்க. பிராமின்ஸ் கூட சொல்ல மாட்டாங்க, பாப்பான் அப்படின்வாங்க.
பா
என்ன சொல்றாங்கன்னா, இங்க இருக்கிற ஜாதிக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த 3% பார்ப்பான் அப்படின்வாங்க. அப்ப என்னன்னா அந்த 3% போய் எல்லாத்தையும் அடைச்சிருவாங்க. இந்த 97% இருக்கு பாருங்க, அந்த ஓட்டை வாங்கிக்கணும்னு. நீங்க சொல்லுங்க, இரட்டை கோழி முறை இப்போ இருக்கா இல்லை தமிழ்நாட்டில்?
ஒரு சில பகுதியில் இருக்கு.
இருக்கு இருக்கு.
ஆமா, ஒரு சில பகுதி
எங்க நம்ம எந்த நாட்டில் இருக்கோம்? 2025 எவ்வளோ பெரிய இது தமிழ்நாடு, என்ன மாதிரி மண் அந்த சரி இருக்கு.
தமிழ்நாட்டில் இல்லை, கிராம பகுதியில் எல்லா இடத்துலையுமே அந்த ஒரு விஷயங்கள் இருக்கு.
இன்னைக்கும் பின்பக்கமாக தான் வரணுன்ற கிராமம் இருக்கா இல்லையா?
இருக்கு, கண்டிப்பாக இருக்கு.
இருக்கு இல்லை. இன்னைக்கு திருமாவளவன் என்ன பண்றாரு?
அது வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு.
ஏன் சரி அவர் ரைட், அதை விட்டுருங்க.
கூட்டணி கட்சி
சரி நீங்க என்ன பண்ணுங்க, டெமோ பண்ணுங்க. இந்த இரட்டை கோழி முறைன்னு வச்சிருக்கீங்களப்பா, இங்க யார் இதை இன்சிஸ்ட் பண்றாங்கன்னு கேட்டு பாருங்களேன். பிராமின்ஸா?
கண்டிப்பாக இல்லை,
அப்புறம் இல்லை, பிராமின்ஸ் வந்து ஒரு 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 கிராமத்து டீ கடையில் ஒரு பிராமின் வந்து அங்க இருக்கிற பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் மீறி வந்து இங்க யாரா குடிக்கிற தண்ணி இதெல்லாம் உங்களுக்கு தனியா எனக்கு தனியா சொல்ல தைரியம் இருக்கா? சொல்லுவாங்களே, யாராவது சொல்லுவாங்களே?
கண்டிப்பாக கிடையாது, கண்டிப்பாக கிடையாது.
இரட்டை கோழி முறைன்னா யாரு? பெரிய ஜாதி சின்ன ஜாதி. பெரிய ஜாதி பிராமின் எடுத்துக்கிறாரு, இதெல்லாம் சின்ன ஜாதி நீங்களா அப்படின்னு சொல்ல முடியுமா? அங்க யார் சொல்றது? அப்போ மற்ற ஜாதி சொல்றாங்க.
மற்ற ஜாதிகள்
அப்போ நீ தைரியமா இருந்தா, யோ பிராமணியாவது நம்ம திட்டி அடிச்சு அமிச்சிட்டோம், இந்த நடுநிலை ஜாதி இருக்கு பாருங்க, இந்த ஜாதி தானே நம்மளை எல்லாம் பிரச்சனையும் பண்ணுது, அது குறிப்பிட்ட சொல்லுங்க. தஞ்சாவூர்ல ஆணவ கொலை, ஒரு பிராமண வீட்டுல ஆணவ கொலை நடந்திருக்கா?
ஆணவ கொலையே உதாரணத்தை எடுத்துக்கலாமே சார். கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்கு.
நீங்க என்ன வேணா அதுக்கு பேர் வச்சுங்க, அவர் பயப்படுறாங்க, அவங்க கோழை என்னன்னா வச்சுங்க, ஆனா வரல. நீங்க என்ன சொல்லணும்? பிராமின்ஸை திட்டணும், அவங்க மாறிட்டாங்க. நம்ம கூட இருக்காங்க பாருங்க இடைநிலை சாதி, அந்த சாதி தான்டா பிரச்சனை பண்ணுது, பேரை சொல்லுங்க. சொல்ல முடியுமா உங்களால? சொல்ல முடியாது. ஆராசா சொல்லுவாரா? சமூக நீதி காரணம் யாரு? இவன் தான். ஆணவ கொலை நடந்தது, அந்த சங்கர் கொலை நடந்தது, பேரை சொல்லுங்க, ஜாதியை சொல்லுங்க.
சங்கர் கொலை
இந்த ஜாதியை சேர்ந்த இவர் அவனை கொன்று விட்டார் சொல்லுங்க. சொல்ல முடியுமா உங்களால? வெட்டிடுவாங்க. உலகத்தில் இழிச்சவன் யாருன்னு கேட்டா கரெக்டா பிராமின்ஸ், அவன் பிராமின் மேல போட்டுறது. சாதிக்கெல்லாம் அவர் தான் காரணம். ஏங்க 2000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த மனு நிதியை வந்து மனுஸ்ரீ நம்ம கொண்டாந்து அதை இன்னும் கொண்டாந்து நீங்க தான் கொண்டாந்தீங்க. சூத்திரன் பிராமணன். இப்ப யாரு சூத்திரன் பிராமணன்? இப்ப யாராவது ஒருத்தராவது பிராமணன் வந்து என் முன்னாடி வராதுன்னு சொன்னானா? ஆனா இன்னைக்கு பின்பக்கமா வர சொல்றது யாரு? கிராமத்துல இடைநிலை சாதி தானே. அப்ப இடைநிலை சாதி நீங்க வச்சுக்கிட்டு பிராமண திட்டது என்ன அர்த்தம்? என்னன்னா அவங்க மேல பழியை தூக்கி போட்டுறது. அப்ப நம்ம ஓட்டு வாங்கிக்கலாம். இன்னைக்கு கூட பொன்முடி பேசுனது கூட அந்த துவேஷம் தானே.
ஆமாம்.
அவால் இவால் ஏன் பேசினாரு? அதை கூட என்ன சொன்னாரு? இந்த வைணவங்க என்னவங்களும் ஏன் அதை சொல்றாரு? அப்பவும் ஹிந்துஸ் வச்சு தான். நான் சொல்றது மற்றவங்களை கிண்டல் பண்ணுன்னு சொல்லலை, ஏன் ஹிந்துஸே டார்கெட் பண்றீங்கன்னு கேட்குறேன்.
இல்லை, அந்த இதிலே கூட அவர் அந்த மாநாட்டில் கூட பேசியிருக்கும்போது தொல்காப்பியம் இந்த மாதிரி நூல்கள் எல்லாம் பெரியார் ஏன் வேண்டான்னு சொன்னார்னா, அங்கே இருக்கிற சைவத்தை வந்து எடுத்துட்டாலே அது எல்லாமே சரியாயிரும். மறைமலை அடிகளார் நல்ல நண்பர் எனக்கு, அவர் சைவத்தையும் சிவனையும் அவர்கிட்ட பிடிங்கிட்டா ரொம்ப நல்ல மனுஷன் அப்படிங்கிற வார்த்தையை.
அதே மாதிரி காகிதம் இல்லத்தை சொல்லலாம்ல, கண்ணியமிகு காகிதம் இல்லத்திட்ட, எங்க கண்ணியமிகு காகிதம் இல்லத்துங்களே அவர்கிட்ட இருக்க அந்த இறை நம்பிக்கை மட்டும் எடுத்துட்டா சொல்லமா? சொல்ல முடியுமா? சொல்லக்கூடாது. அவர் ஒரு இறை நம்பிக்கையில் இருக்காரு. அதுன்னு இங்க மட்டும் இவரோட சைவத்தை மட்டும் எடுத்துறது, இங்க இருக்கிற வைணவத்தை மட்டும் எடுக்க, இவர் யார் டாக்டரா எடுக்கிறதுக்கு?
இதில் என்ன வகையான பேச்சு இதெல்லாம்?
இந்த பேச்சு வந்து 24 மணி நேரம் ஆச்சு. இப்போ வரைக்கும் எந்த ஊடகமும் வந்து அதை பெரிதுபடுத்தவும் இல்லை. இந்த மாதிரியா இந்துக்களை தொடர்ந்து அவங்க வந்து வஞ்சிக்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன சார்?
அதாவதுங்க, ஹிந்துஸை நீங்கள் என்ன,
ஒரு சைடு இந்துக்களின் நண்பருங்கிறாங்க, ஒரு சைடு வந்து இந்துக்களின் இதுங்கிறாங்க.
அவர் தான் துரைமுருகன் ஓப்பனாக சொல்லிட்டாருங்க, நாங்கள் எவ்வளோ பேசினாலும் அவங்க எனக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்ட்டாரு இங்கே. ஆனால் இன்னொரு பக்கம் இருக்கு பாருங்க, மற்ற மதம் அவங்கள திட்டினா ஓட்டு போட மாட்டாங்கன்றது தெளிவாக இருக்கார். அதனால தான் இன்றைக்கும் அவங்கள திட்ட மாட்டார், அவங்கள யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டார், அவங்கள கூட வச்சுப்பாரு, அவங்க தான் நம்ம நண்பர்னுவாரு. அவங்க நம்ம நண்பர் ஆகிறதுக்கு இங்கே இங்கே அடிச்சுட்டே இருப்பார். நம்ம இங்கே ஒரு விஷயம் என்னன்னா, ஒருத்தர் புகழறது ஒரு பக்கம், அவர் விரோதி அடிக்கிறது ஒரு பக்கம்.
ஆமாம்,
நீங்க புகழறதை விட அவரோட விரோதியை நீங்க அடிச்சுட்டே இருந்தீங்க வச்சுங்களேன், ஏய் நமக்கானவன்டா இவன் அப்படின்னு ஒரு பெருமிதம் வரும்ல, அதை தான் பண்றாங்க.
வேற
ஆனா எந்த கிறிஸ்டியனும் எந்த முஸ்லீமோ ஹிந்துஸை திட்டு சொல்லி சொல்லவே இல்லை. எவ்வளோ நண்பர்கள் இருக்காங்க, யாராவது ஒருத்தர் ரசிக்கிறாங்களா ஹிந்துஸை திட்டுறத? என்னப்பா வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. இவனுங்களா முடிவு பண்ணிக்கிட்டு நம்ம திட்டினாதான் இவங்க ஓட்டு போடுவாங்கன்னு நினச்சி இவங்களா கேட்டுட்டு இருக்காங்க. அது இது எல்லாத்துக்கும் 2026 சிறந்த பாடமா அமையுங்க. நீங்க பாருங்க, திமுகவோட இந்த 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 அழுக்கு அரசியல் இருக்குல்ல, இந்த மதத்தை வச்சு யாரு நம்ம மதவாதின்றாங்க. இப்ப எங்களை பார்த்தா நீங்க மதவாதின்றாங்க. ஒரு மதத்தை சுத்தமா நோன்னு சொல்றவங்க மதவாதி இல்லையா? எல்லா மதமும் வேணுங்க, எல்லாரும் ஒன்னா வாழலாம் வாங்க இந்தியாவில் அப்படின்னு கேட்டா நாங்கள் மதவாதியா? ஆனா இந்த மதத்தை காமிக்காத, கையில இது கட்டாத, கயிறு கட்டாத, நெத்தியில பொட்டு வைக்காதன்னு சொல்லி ஒரு மதத்தை திட்டுறவர் நல்லவர் இல்லைங்க. அவன் மதம் அவங்க பார்த்துங்க, எல்லாரும் சகோதரனா வாழலாங்கன்னு சொல்ற பிஜேபி மதவாத கட்சி.
தமிழ்நாடு 2.0 நேற்று சொன்னார், இன்னைக்கு காலையில் பை பை ஸ்டாலின் ட்ரெண்ட் ஆயிட்டு. நீங்கள் என்ன சார் சொல்ல வரீங்க?
இல்லை, மக்கள்கிட்ட வந்து ஸ்டாலினோட புகழ் என்னன்னு அவருக்கே தெரியல. அவர் என்னன்னா, மோடி அவர்களை எதிர்த்தாரு. எல்லாரும் வந்து எங்க அண்ணன் மாதிரி இல்லை, மீசை முருட்டு அண்ணன் வச்சாருன்னா அவ்வளோதான், தொலைச்சு ஒரு வெள்ளை கொடை எடுத்துட்டு போனார் பாருங்க. அப்போ எல்லாரும் என்னங்க வெள்ளை கொடை எடுத்துட்டு போறாரு மோடி, நேற்று நைட்டு வரைக்கும் நான் யாருன்னு தெரியுமான்னு கேட்டால் வெள்ளை கொடை எடுத்துட்டு போறாருன்னு. ஏன் வெள்ளை கொடை எடுத்துட்டு போறாரு?
வெள்ளக்கூட வேந்தன் சார், அதனால
ஏன்னா கருப்பு கொடை எடுத்துட்டு போனீங்கன்னா, கருப்பு கொடை எடுத்துட்டு போனால் எங்க மோடி கோச்சி போறோன்னு. அப்போ நீங்க அங்க பயப்படுறீங்க, இந்த பக்கம் இப்படி சவடால் விடுறீங்க. சரி, இவ்வளோ சொல்றீங்களே, இப்போ நீங்க பொன்முடிக்கும் செந்தில் பாலாஜிக்கும் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியது தானே, தொட்டுப்பார் சீண்டிப்பாருன்னு. டாஸ்மாக்குள்ள வந்துட்டு போனாங்களே ரைடு, அப்போ சொல்ல வேண்டியது தானே, தொட்டுப்பார் சீண்டி. ஒரு தடவை தொட்டுப்பார் சீண்டிப்பாருக்கு இன்னும் கதி கலங்கி நிற்கிறீங்க. இப்போ இன்னொரு தடவை சொல்லி பாருங்க. உண்மை நேர்மை எங்க இருந்தாலுங்க அவங்கள யாராலையும் அழிக்க முடியாது. இதனாலதான் இன்னும் மூணாவது முறையாக மோடி திருப்பியும் வந்திருக்காரு. நீங்க என்னதான் நீங்க அவதூறு சொன்னாலும் ஒருத்தர் உள்ளத்துல தூய்மையா செய்யற வேலை கரெக்டா செஞ்சீங்கன்னா, ஏன் நீங்க இந்தியா முழுக்க இருக்கிற அத்தனை பேரும் பாகிஸ்தான் முடிஞ்சுதான்றானே பாத்தீங்களா?
ஆ ஓ
எல்லாரும் பேசுறவங்க எல்லாருமே இனி செத்தான். அது என்ன அர்த்தம்னா, எங்க அப்பாவை நீ வந்து வீட்டுல வந்து திட்டிட்டு போனியா, உங்க அப்பா காலி அப்படின்னு பையன் சொன்னான்னா யார் மேல வைக்கிற நம்பிக்கை தெரியுங்களா? எங்க அப்பா மேல வைக்கிற நம்பிக்கை.
அப்பா மேடம்
எங்கள் அப்பா திட்டிட்டு போயிட்டியா, ஏ உங்கள் அப்பாட்ட சொல்கிறா உங்கள் அப்பா அவ்வளோதான் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, எங்கள் அப்பா நினைச்சாருன்னா உங்கள் அப்பா அவ்வளோதான். அந்த நம்பிக்கையை கொடுத்துருக்காரு பாருங்க. இந்தியா முழுக்க பாகிஸ்தான் முடிஞ்சதுப்பா. ஆனால் யாரால? மோடி அமித்ஷா முடிவு பண்ணிட்டாங்க, இவங்க இருக்கும்போதா நீ டச் பண்ண வந்து ஏப்பா.
மோடி ஆப்கானிஸ்தானை கையில் எடுத்துட்டாங்க.
அது எதுக்குன்னா அந்த அளவுக்கு உண்மையாக உழைச்சதுனால மோடி அவர்கள் மேலேயும் அமித்ஷா அவர்கள் மேலேயும் இன்னைக்கு அவ்வளோ மக்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்க. இதே காங்கிரஸ் வந்தால் வச்சுப்பாங்களா? வைக்க மாட்டாங்க.
ஒரு கண்ணத்தை காமிக்க சொல்லுவாங்களா சார்? மறு கண்ணத்தை காமிப்பாங்க.
கம்மிங்க. அதான் அவங்க சொன்னாங்களே, அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் பேச்சுவார்த்தை மூலமாக தான் தீர்க்கணும்னு. கசாப்பை பற்றி ப. சிதம்பரம் சொன்னார் பார்லிமெண்ட்ல. 3 வேளை அவர் பிரியாணி கேட்குறாரு, கொடுத்தானே ஆகணும். அவர் கைதினாலும் அவர் நமக்கு முக்கியமானவர் இல்லையானாரு. அவர் 3 வேளை பிரியாணின்னு சொன்னார், எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணும்னு காமிச்சார். அப்படிப்பட்ட காங்கிரஸ் இன்னைக்கு கை வச்சுட்டாங்களா? டெய்லி யாரை பார்த்தாலும் ஒன்றும் அட்டாக் நடக்கலையே அப்படின்னா அட்டாக் நடக்க போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் இருக்கும்போது அவர் வந்து திருப்பி 2.0 2.0 3.0 எல்லாம் மோடிக்கு தாங்க வரும். இங்கே 2.0 எல்லாம் கிடையாது, 0.0 தான் இனிமேல். அவரால் இனி நினச்சி கூட பார்க்க முடியாது இன்னொரு தடவை முதல்வர் ஆகிறதெல்லாம். கூட்டணிலாம் விட்டுருங்க, சாதாரணமாக அவர் நின்னாலே இனிமேல்லாம் அவர் ஆக முடியாது. மக்கள் அவ்வளோ அதிருப்தியில் இருக்காங்க. முக்கியமாக சட்டம் ஒழுங்குல கஞ்சா, ரோட்டில் செயின் பறிப்புலாம் இருக்கு பாருங்க, அது ஒருத்தரும் அது யாரும் பார்க்கல. அதெல்லாம் மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்காங்க. இன்னொரு தடவை 2.1லாம் சொன்னால் எல்லாரும் சிரிச்சுட்டு தான் விட்டுருணும்.
மிக்க நன்றி சார், உங்கள் நேரத்தையும் கருத்தை.